சேகரின் அன்பான வணக்கங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் visuvavasu வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். ரேவதி அப்படின்னா நீங்கள் மீன ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், விருப்பம்னா அதை போய் பாருங்கள். இங்கே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த visuvavasu வருஷத்தில் முக்கியமான மூணு கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது. சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி ரிஷபராசிலேருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார். வைகாசி நான்காம் தேதி இங்கிலீஷ்க்கு மே பதினெட்டு கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேது பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. ஏற்கனவே மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். ஆக சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய மற்ற கிரக சாரம், மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த தமிழ் வருஷத்தில் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு பாருங்கள். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் தீமையான பலன்களையும் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் செய்யும். வேற ஏதாவது கிரகம் உங்களுக்கு தீமையை செஞ்சால் அதே கிரகம் இன்னொரு விஷயத்துல இன்னொரு கிரகம் நன்மையை செய்யும். இப்படி நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்துடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்துல உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் ஓரளவுக்கு காப்பாற்றப்படும். மெயினாக இதை பார்க்குறோம். யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வருஷம் பரவாயில்லாமல் இருக்கும். என்னுடைய பிஸ்னஸில் நான் பெருசாக பண்ணுறேன், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன், பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பெரியவர்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய நட்பு, அரசாங்கத்தால் லாபம், இது அத்தனையுமே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த வருஷத்துல உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா முயற்சி திருவினையாக்கும். ஆக லைஃப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
அதுலேயும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷத்தில் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை குறைங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. நீங்களே ஒரு புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதனாலே சுறுசுறுப்புன்னு அர்த்தம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் ஆக்டிவாக இருக்கலாம் அந்த அளவுக்கு இந்த வருஷம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் எதிர்பாராத நன்மை அடைவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம், தைரியமாக சிந்திங்க, தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் இந்த வருஷம் யாரையாவது நம்பித்தான் ஆகணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டேரெக்டாக தொடர்பு கொள்ளுங்க, மீடியேட்டர் வேண்டாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி கான்ட்ராக்ட் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் ஏற்றம், உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம், ஓரளவுக்கு வருமானம், இது அத்தனையுமே இருக்குது. எவ்வளோ வருமானம் வந்தாலும் உங்களுக்கு செலவுகள் இந்த வருஷம் இருக்குது, அதையும் மறந்துடாதீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தோம் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை இந்த வருஷம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம். இந்த வருஷத்தில் உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே கலந்து இருக்கு. ரொம்ப நாளாக என்னுடைய வீடு விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ரொம்ப நாளாக ஊர் மாறணும், இடம் மாறணும்னு நினச்சி அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் எல்லாமே மாற்றங்கள் உண்டு. மாற்றம் இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் உண்டு. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இந்த வருஷத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், குறிப்பாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு பக்கம் பாருங்கள், வீடு விற்கணும்னு சொல்லியிருக்கிறேன், இன்னொரு பக்கம் ப்ராப்பர்ட்டி வாங்க வேண்டிய காலம்னு சொல்லியிருக்கேன். இதுதான் அந்த கிரகங்களுடைய தன்மை. இந்த வருஷத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷம் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. அதுலேயே வெளிநாட்டில் தொடர்பு எக்ஸ்போர்ட்டில் பண்ணவங்களுக்கு உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இந்த வருஷம் உண்டு. குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வைகாசி நாலுக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராக்ரஸ் பெரிய லெவலில் இருக்குது. வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேலையில் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். ரோல் மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ வேலை இல்லாமல் போகாதே, ஐடியில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்க, யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. பட் உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், அரியர்ஸ் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலாக தான் கிராஜுவலாக தான் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அந்த அளவுக்கு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலங்களில் உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லை, லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஸோ உடம்புல இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்குது, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். ஒருவேளை எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பய பயப்படாதீங்க. இல்லைனாலும் ஹெல்த் விஷயத்தில் இந்த வருஷம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். நான் முதலே சொன்னேன், ஒரு கிரகம் நன்மையை செய்யும்பொழுது அதே கிரகம் தீமையை செய்யும்னு. ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்க. குறிப்பாக நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷத்தை தேவையில்லாமல் யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். வெளியூரில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கிடைக்கும். நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த வருஷமாக தேர்மானம் கண்டிப்பாக வரும். அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட வேண்டாம், கம்பெனி மாற வேண்டாம். கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருக்குது. எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பேங்க்ரட்டர் ஆகி இருந்தாலும் சரி, இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு ஆசையுமே பூர்த்தி ஆகல, கடுமையான போராட்டங்கள் இருக்குது. ஆக நல்லா நீங்கள் பார்த்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த வருஷம் ரொம்ப கவனம். இது இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாதீங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. நீங்கள் பாலிடிக்ஸில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். எதிரிகளால் உங்களுக்கு மறைமுகமான தொல்லைகள் அத்தனையும் இந்த வருஷம் உண்டு.
இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ அவரை பெரிய லெவலில் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. இந்த வருஷம் முழுவதும் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. அதுலேயும் குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக முழுவதற்குள்ள விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நல்ல ஒரு வாழ்க்கை உங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.